அண்ணே.
ஏன்டா?
எங்கண்ணே போன?
இதோ அண்ணி கோயில் கூப்பிட்டாடா, அதான் கோயில் போயிட்டேனே.
சொல்லிட்டு போகலாம்ல.
டேய், இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்கடா.
அண்ணே.
ஏப்பா?
செலவு காசு தான் கொடுண்ணே.
உள்ள அண்ணிட்டாங்கடா, போய்ட்றேன்.
நவி, உன் தம்பி என்னன்னு தெரியல, என்கிட்ட சரியா பேசவே மாட்டேங்கிறான்.
அப்படியா? சரி, நீ பற்றி நினச்சிட்டு இருக்காத, நான் அவன்கிட்ட பற்றி பேசுகிறேன். ம் வா. டேய், ஏன்டா அண்ணி கூட சரியாக பேச மாட்டேங்கிறியாமா?
நான் எதுக்கு நான் அண்ணிட்ட பேசணும்? நீ தான் வர வர மாறிட்டே இருக்க. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு என்ன தேவை நீ தான் பண்ணுவ. காசு கேட்கற முன்னாடி நீயே பாக்கெட்டில் வச்சிருவ. சாப்பிட்ற முன்னாடி கூப்பிட்டு சாப்பிடுவ. இப்போல்லாம் நீ அண்ணி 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 பிளான் மட்டும் தான் இருக்க.
டேய், அப்படி இல்லைடா, நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க.
கையென்ன இப்போ தான் நல்லா சரியாக புரிஞ்சுட்டு இருக்கேன்.
நீ தப்பா தான்ப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நானும் உங்க அண்ணனும் உன்னை வேற யாரெல்லாம் பார்க்க கிடையாது. நீ தான் நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிற. ஒரு அண்ணியா கூட என்னை மதிக்க மாட்டேங்கிற. உங்க அண்ணனை எப்படி இன்னொரு அப்பா மாதிரி நினைக்கிறியோ அது மாதிரி தான் தம்பி நானும் உனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. இது நம்ம குடும்பம். நீ எதுவாக இருந்தாலும் மனசு விட்டு பேசினா மட்டும்தான் முடியும். அவன்கிட்ட சொல்லி புரிய வைங்க.